அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க இருப்பது பிரபல டாக்டர் ஆரோக்கியராஜ். அடிப்படையில் இவர் ஒரு டாக்டர், ஆனா அதை தவிர நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருக்காரு. அவரிடம் சில கேள்விகள் கேட்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா.
நீங்க ஒரு டாக்டர், ஆனா உங்களை பேட்டி எடுக்கிறவங்க மேக்சிமம் சினிமாவை பத்தியே கேட்குறாங்க. உங்களுக்கு அது ஃபீல் ஆகலையா?
நிச்சயமாக ஃபீல் ஆகுதுமா. நல்லா ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக ஃபீல் ஆகுது. அதை நான் வெளியே காமிச்சிக்க முடியாது, காமிச்சிட்டா வருமானம் போயிடும். இப்போ எங்கிட்ட வரவங்க வந்து, நான் ஒரு டாக்டர். ஏன் டாக்டர் இப்போ அடுத்தது வந்து மழை காலம்லாம் வருது, அந்த நேரத்தில் புது புது நோயெல்லாம் வருமே, இதுக்கு நம்ம என்ன முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், இந்த மாதிரி கேள்வி கேட்டால் பரவாயில்ல. இல்லை இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இங்கே எந்த மாதிரி நோய்கள்லாம் பரவும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டாங்கன்னா நான் ஏதாவது ஒரு பதில் சொல்வேன். ஆனால் வரவங்க பூரா என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் டாக்டர் இந்த நடிகையை அவர் வச்சுட்டு இருக்காராமே உண்மையா அப்படிங்கிறாங்க. என்னமோ நான் தான் அந்த நடிகையை செட் பண்ணி கொண்டு போய் அவர்கிட்ட விட்டுட்டு வந்த மாதிரி இந்த ஒரு கேள்வின்னு என்கிட்ட கேட்குறாங்க. என்னடா நம்ம ஒரு டாக்டர்கிட்ட கேள்வி கேட்குறோமே, அவர் துறையில் ஏதாவது கேள்வி கேட்போம் அப்படிங்கிறது இல்லை. நான் உங்களேன்னு சொல்ல, பெரும்பாலானவங்க வந்து இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஏதோ அபூர்வமாக ஒன்று ரெண்டு பேர் வந்து என் துறை சம்மந்தமாகவும் கேட்குறாங்க. அவங்க கேட்குறதே இப்படி தான் கேட்குறாங்க. இந்த நடிகைக்கும் அந்த நடிகருக்கும் கிசு கிசாம நான் பார்ப்பேன். சரி, உங்களுக்கும் ஒன்றும் தெரிய போகிறதில்ல, உங்களை அனுப்பிச்சி வச்சிருக்காரு இல்லைங்களா ஒரு சேனல்லேருந்து, அவருக்கும் எதுவும் தெரிய போகிறதில்ல, அளந்து விட வேண்டியதுதான். ஏதோ நான் அந்த நடிகருக்கும் நடிகைக்கும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி, இல்லை ஆமாம்மா ரெண்டு பேர்த்துக்கும் தொடர்பு இருந்தது, அப்புறம் அது அந்த நடிகையோட கணவருக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு அடி அடித்து விட்டுருவேன். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்பீங்க, இந்த மாதிரி அந்த ஸ்டூடியோவில் வந்து மேக்கப் ரூமில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத வந்து இந்த தயாரிப்பாளர் பார்த்துட்டாராமே, நீங்கள் சொல்கிற நடிகையும் யாருன்னு எனக்கு தெரியாது, நடிகரும் யாருன்னு எனக்கு தெரியாது, அந்த தயாரிப்பாளரையும் நான் பார்த்துருக்க மாட்டேன். ஆனால் இந்த கேள்வி வந்து நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க. சரி, நான் உங்களை திருப்திப்படுத்தி அனுப்பணும் இல்லையா, ஏன்னா என்கிட்ட பேட்டி எடுக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க. நான் என்ன பண்ணுவேன், ஏதோ அந்த ஸ்டூடியோலையே அந்த மேக்கப் ரூம்லேயே நான் உட்காந்துட்டு இருந்த மாதிரி, இல்லை இல்லை ஆமாம்மா அந்த நடிகை உள்ளே போகும்போதே இந்த தயாரிப்பாளர் பார்த்துட்டு இருந்தார், என்னடா அந்த நடிகர் உள்ளே இருக்கும்போதே இந்த நடிகை போகிறாங்களே, இது ஏதாவது வில்லங்கமாக இருக்குமா அப்படின்ட்டு அந்த தயாரிப்பாளர் வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இண்டஸ்ட்ரி போகிற பரப்பிட்டாரு அப்படின்னு நான் ஒரு கதை விடுவேன். அதுன்னு நீங்கள் அப்படியே கேட்டுட்டு போய் போட்டுடுறீங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல. போன வாரம் ஒருத்தர் வந்தார், ஒரு நடிகை பற்றி கேள்வி கேட்டார். அந்த நடிகை வந்து செத்து போய் 15 வருஷம் ஆயிடுச்சு. இவர் என்ன கேள்வி கேட்குறாருன்னா, ஏன் டாக்டர் முந்திலாம் அந்த நடிகை பற்றி பரபரப்பாக கிசு கிசு வந்துட்டு இருந்தது, இப்போல்லாம் அப்படியே அடங்கி போச்சா, ஒன்றுமே காணுமே அப்படிங்கிறாரு.
நான் பார்த்தேன், சரி இந்த ஆளுக்கு ஒன்றுமே தெரியல, ஒரு நடிகை செத்தது கூட தெரியாமல் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு அப்படின்ட்டு. இல்லை இல்லை ஆமாம்மா, இப்போ அவங்க வந்து ஆன்மீகத்தில் போயிட்டாங்க, அதனால் அவங்க இந்த மாதிரி தொழிலெல்லாம் விட்டுட்டு போயிட்டதுனால அவங்கள பற்றி எந்த நியூஸ் வரதில்லை அப்படின்னு நான் சொல்லிடுறேன். என்ன கேள்வி யார்கிட்ட என்ன கேட்கறதுன்னு முதல்ல தெரிஞ்சுட்டு கேளுங்கம்மா. நீங்கள் பாட்டுக்கு வந்து ஒரு டாக்டர்கிட்ட வந்து எங்கிட்ட வந்து வியாதி சம்மந்தமாக எத்தனை கேள்விகள் கேட்கலாம், எய்ட்ஸ் நோய் சம்மந்தமாக எத்தனை கேள்விகள் கேட்கலாம், STD சம்மந்தமாக எத்தனை கேள்விகள் கேட்கலாம், எதையுமே கேட்கறதில்ல. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கே தெரியறதில்ல. உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது ஒரு நடிகை, ஏதாவது ஒரு நடிகை இவங்களுக்குள்ளே ஏதாவது இருக்குமா, இந்த தயாரிப்பாளர் இவ வச்சுட்டு இருப்பாடா, அந்த தயாரிப்பாளர் அவனை வச்சுட்டு இருப்பானா, இதை தவிர எதையுமே நீங்கள் உங்கள் அறிவை வளர்த்திக்கிறது இல்லை. வளர்த்திக்காம உங்களுடைய பசிக்கு யார் தீனி போடுவாங்கன்னு என்ன மாதிரி ஆளுங்ககிட்ட வந்து கேட்குறீங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், வச்சு கதை அளந்து விட்டுறோம். இதுதான் நடந்துட்டுருக்கு. அடுத்த கேள்வி.
எங்களை போன்ற யூடியூபர்ஸ்க்கு உங்க அட்வைஸ் என்ன டாக்டர்?
ஒரே ஒரு விஷயம் நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னால் அந்த விஷயத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வாங்க. ஒரு சப்ஜெக்ட் பேசுகிறோமா, அந்த விஷயத்தை வந்து நான் வந்து எல்லாம் தெரிஞ்சவன் கிடையாது, நான் சொல்கிறதுல உண்மையாக இருக்கணும்னே கிடையாது. நான் ஒரு விஷயத்த சொல்லும் போதே அது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரியணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒர்க் பண்ணிட்டு வரணும். ஏன்னா நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு வந்து அந்த விஷயத்தை கேட்கும்போது, இப்போ நான் ஒரு விஷயத்தை தப்பாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இல்லையா டாக்டர் இது அந்த மாதிரி இல்லையே, அப்புறம் அந்த மாதிரி நடிகர் கிடையாது அப்படின்னு நீங்கள் வந்து ஆணித்தரமாக மறுத்து பேசலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏதாவது தீனி கிடைக்குமான்னு தான் வரீங்க. நான் சும்மா அடிச்சு விடுறேன், நீங்கள் போட்டு சப்ஸ்கிரைபர்ஸையும் வியூஸையும் ஏற்றிட்டு போயிட்டுருக்கீங்க. இதுதான் நடக்குது. ஆனால் உண்மையிலே என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து நாட்டில் பாதி பேருக்கு தெரியறதே இல்லை. நான் சொல்கிறது இதுதான், ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுட்டு வந்து கேள்வி கேளுங்க. இன்னொன்று, நீங்கள் கேட்குற கேள்வி மக்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பயன் இருக்கிற கேள்வியாக இருக்கணும், அந்த மாதிரி கேளுங்க. ஒரு டாக்டரை பார்த்தீங்களா, அவர்கிட்ட அவர் சம்பந்தமான கேள்விகளை கேள்வி. ஒரு இன்ஜினியரை பார்த்தா கேளுங்க. ஒரு நடிகர்கிட்ட பேட்டி எடுக்கிறீங்களா, அப்போ நீங்கள் என்ன வேணால் பேட்டி எடுங்க. என்ன சார் உங்களை பற்றி இப்படி ஒரு வதந்தி வந்தது, உண்மையா பொய்யா, அவங்ககிட்ட கேளுங்க. அதை விட்டுட்டு என்ன மாதிரி ஆளுங்க கிட்ட வந்து என் சப்ஜெக்டை தவிர வேற எதை கேட்டிங்கனாலும் நீங்கள் கேட்கறதெல்லாம் அபத்தம், நான் சொல்கிறதெல்லாம் அபத்தம், இதெல்லாம் நம்பிட்டு பார்க்குறாங்க பாருங்க, அதுவும் அபத்தம்தான். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
வாங்கம்மா.